எப்போவுமே நமக்கு இட்லி தோசை மாவு சரியாக போயிடுச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சே மண்டை குழம்பி போயிடும். ஸோ நான் இன்றைக்கி காலையில் என்ன பண்ணணுங்கிறத முதல் நாளே பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி நிஹாலுக்கு நைட்டு செஞ்ச சப்பாத்தியும் குருமாவுமே இருந்துச்சு. அதை சூடு பண்ணி அவனுக்கு கொடுத்துட்டு அவன் சாப்பிட்டுக்கிறேன்ட்டான், வேறு எதுவும் எனக்கு வேணான்ட்டு. அவர் ரொம்ப சப்பாத்தி பிரியர், அதனால் அவருக்கு அதை கொடுத்துட்டேன். நாங்கள் இன்றைக்கி என்ன செய்யலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு யோசிச்சு வச்சுருந்தேன்னா பொறுமாக்களி செய்யலான்ட்டு. பொறுமாக்களினா என்னங்கிறத வீடியோ போக போக நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்கள் ஊரில் நீங்கள் இதை எந்த மாதிரி சொல்வீங்க பேர் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை வந்து நல்லா இடிச்சிட்டு பாகு காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலான்ட்டு. இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ரொம்ப நாள் இல்லை அப்படியே கெட்டு போகாமல் இருக்குது. சர்க்கரை வெளியே இருந்தால் சம்டைம்ஸ் வந்து உருகுன மாதிரி போயிடுது, இல்லாட்டி எறும்பு அரைச்ச மாதிரி பூச்சி வந்துடுது இல்லையா. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நான் இது வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு, அதாவது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு சும்மா கொஞ்சமாக இது பண்ணி வச்சு பாகுக்கு ரெடி பண்ணிட்டேன். பேலன்ஸை இதே சில்வர் கட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் தூக்கி ஒரு பக்கம் போட்டோன்னு வைங்களேன், தேவைப்படுற நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பாகு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி அரிசி வறுக்கணும். பொறுமாக்களி செய்கிறதுக்கு அரிசி வறுக்கணும். இட்லி அரிசி வந்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடாய் எப்போவுமே ரொம்ப நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஹை ஃப்ளேம் வச்சு அரிசியை கைவிடாமல் வறுத்தா தான் அந்த அரிசி வந்து நல்லா பொற பொறுன்னு பொரிஞ்சி வரும். அப்போ தான் பொடி பண்ணும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சம் சிம்மில் வச்சிட்டோன்னா அரிசி அழுத்தமாக போய்டும், கலர் மட்டும் இருக்கும். இப்போ இதை நான் பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. மீடிலாக நான் எடுத்து கையில் காட்டுறேன். ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இது அம்மா வந்து விறகடுப்பில் அதுக்கு முன்னாடி அரிசியை வறுத்துட்டு பொடி பண்ணும்போதே வாசனை அவ்வளோ நல்லாயிருக்கும். எனக்கு அப்படியே ரொம்ப பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. அம்மா செய்வாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏந்திரத்தில் அதையும் வந்து அந்த அரிசியை வந்து வறுத்துட்டு எங்கள் கிட்டே கொடுத்துருவாங்க. நாங்கள் அந்த ஏந்திரத்தில் போட்டு அரைப்போம். அது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா இது ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் நசுக்கி சேர்த்துருக்கேன். ரெண்டரை கப்பு அது இல்லாமல் தண்ணி தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தண்ணி நல்லா கொதிச்சு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பவுட்ரு சேர்த்துருந்தேன். பாதி பாதியாக சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா திரும்ப சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணியாக சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாஃப்டாக இதோ இந்த மாதிரி சாஃப்டாக ஆகிடுச்சினாலே வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நான் ரெடி பண்ணி வச்சுருந்த சக்கரை பாகை இது கூட சேர்த்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இதை வேணுங்கிறத பாதி பாதியாக நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொரியரிசி இருக்கு இல்லையா, அரிசி வறுத்து பொடி பண்ணுறோம் இல்லையா, அதை சும்மாவே சாப்பிட்லாம். இல்லைன்னா அதில் சீனி சர்க்கரைலாம் போட்டு சாப்பிட்டா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு மழை பெய்கிற நேரத்தில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அது வந்து நம்மளுக்கு பீரியட் அதிகமாக இருக்குன்னு வைங்களேன், ஃப்ளோ அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த அரிசியை வறுத்து பொடி பண்ணி அந்த பவுட்ரை சும்மா சாப்பிட்டோன்னா அந்த பீரியட் அந்த ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாகிறதுக்கு இதாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பொட்டுக்கடலை சாப்பிட்றது அது மாதிரி இந்த மாதிரி அரிசி பொடி பண்ணது சாப்பிட்றது ரொம்பவே நல்லா தான் கேட்கும். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சக்கரை பாகுலாம் ரெடி ஆனோடனே நல்லா சாஃப்டாக தான் ஆகிடுச்சு இல்லையா. இது அப்படியே சுட சுட மேலாக தேங்காய் பூ போட்டு, இல்லை கொஞ்சம் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் நெய்லாம் போடல, தேங்காய் பூ மட்டும் சேர்த்து சாப்பிட்ருந்து ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. இன்றைக்கி எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஊரில் இது என்ன பேருன்னு மறக்காமல் சொல்லிட்டு போங்க.